அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட தூதர், அல்லாவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைக்க போகும் நம்ம அவரோட உம்மத்தான நமக்கு கிடைக்க இருக்கும் 5 அருள் கொடையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன 5 அருள் கொடை, அதாவது நோன்பு வைக்கிறவங்களுக்கு தான் இந்த அருள் கொடை, அது என்னென்ன நியாமத்துகள் அப்படிங்கிறது இன்ஷால்லா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, இந்த ஹதீஸை வந்து அறிவிக்கிறாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தான்னு கேட்டாங்கன்னா, ஷஹாபா கிட்ட சொன்னாங்க, அல்லாஹ் சுபஹானத்தால நோன்பை வந்து நமக்கு நம் முன்னிருந்த நபிமார்களுக்கு கடமையாக்குற மாதிரி தான் நமக்கும் வந்து என்னோடய உம்மத்துக்கும் வந்து கடமையாக்கியிருக்கேன். ஆனால் அந்த நபிமார்களுக்கு கொடுக்காத 5, அந்த நபிமாருக்கும் அந்த நபிமாரோட உம்மத்துக்கும் கொடுக்காத 5 சிறப்புகளை என்னோட உம்மத்துக்கும் எனக்கும் கொடுத்துருக்கான். அது என்னென்ன சிறப்புகள்ங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்ட்டு அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதில் முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சொர்க்கத்தை வந்து அலங்கரிக்கிறது. அல்லாஹ் சுபஹானத்தாலா சொல்லுவானா, அதாவது முகம்மது நபியோட உம்மத் பார்த்திங்கன்னா வரப்போகும் ரமலான் நோன்பை வந்து வைக்க போகிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சொர்க்கத்தை வந்து நல்லா அலங்கரிங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் சொர்க்கம் வந்து அலங்கரிக்கப்படுகிறான். சுபஹானல்லாஹ். மேலும் கூறுவானா, நரகத்தோட வாசலை நீங்கள் என்ன செய்யுங்க, மூடிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது, ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் அவர்களை கூப்பிட்டு அட்டூழியம் செய்யும் ஷைத்தானை நீங்கள் என்ன செய்யுங்க, விலங்கிட்டு கடலுக்கடியில் போட்டுருங்க இந்த ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொல்கிறானா. மூணாவது கேட்டிங்கன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூணாவது கேட்டிங்கன்னா கடலில் உள்ள மீன்ட்டெல்லாம் சொல்கிறானா, நீ வந்து முகமது நபியோட உம்மத்து என்ன செய்கிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, அவங்களுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பும் துவாவும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து கூறுறானா. அப்புறம் நம்ம நோன்பு வைக்கிறனால காலையிலேருந்து மாலை வரை எதுவுமே சாப்பிடாம நம்ம என்ன செய்வோம், அந்த வாய் வாடை நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அது வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளில் நம் நோன்பு வைத்தவர்களுக்கு அந்த வாயோட வாடையை கஸ்தூரி சிரம் மாதிரி ஒரு வாடையை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானா. இது வந்து எந்த உம்மத்திற்கும், அதாவது இதுக்கு முன்னுக்கு உள்ள எந்த நபிமார் உம்மத்துக்கும் அது கொடுக்கப்படலை. அப்போ அப்படி ஒரு சிறப்பை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்துருக்கேன். ஐந்தாவது கேட்டிங்கன்னா, அதாவது 30 நோன்புகளை நோற்று தெராவியும் தொழுது, அது மாதிரி கேட்டிங்கன்னா நல்ல அமுல்களை செய்து, அதாவது அந்த நோன்பு அன்னைக்கு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தக்பீர் ஓதி கொண்டு வர்றவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறானா, ஒவ்வொன்றுக்கும் என்ன சொல்கிறான்னா, ஒவ்வொன்றுக்கும் நான் என்ன செய்றேன், இதுக்கு இதை கூலியாக தரேன், அதுக்கு இதை தரேன்னு சொல்லி சொல்கிற அல்லாஹ் நோன்பு வைப்பவருக்கு என்னையே நான் தர்றேன்னு சொல்லி சொல்கிறான். நோன்பு வைத்தவருக்கு கூலி எப்போ வழங்கப்படுக்கிட்டீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நோன்பு வைத்தவர்களுக்கு கூலி இறுதியில் வழங்கப்படுகிறது. அன்னைக்கு நோன்பு அன்னைக்கு, பெருநாள் அன்னைக்கு அல்லாஹ் அக்பர், என்னோட அடியானை பாருங்க, மலக்கு மாட்டா அல்லாஹ் சொல்லுவானா, என்னோட அடியான் பாருங்க, 30 நாளும் நோன்பு வைத்து தெராவி தொழுது இரவெல்லாம் வணங்கி பகலெல்லாம் நோன்பு வைத்து என்னை புகழ்ந்து கொண்டு தக்பீர் ஓதி கொண்டு வருகிறான், அவனுக்கு நான் என்னையே கூலியாக கொடுக்குறேன், நீங்கள் சாட்சியாக இருங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானா. அப்போ இந்த 5 அருள் கொடைகள் எந்த நபிமாருக்கும், இதுக்கு நம்ம முன்னுக்கு இருந்த நபிமாருக்கும் அவரோட உம்மத்துக்கும் கொடுக்கப்படலையா. ஃபஸ்ட்டு சொர்க்கம் அலங்கரிக்கப்படுவது, இரண்டாவது கடல் உள்ள மீன்கள்லாம் துவா செய்து, மூன்றாவது ஷைத்தானை கட்டி போடுவது, நான்காவது வாய் வாடை அதாவது கஸ்தூரியோடு சிறந்திருப்பது, ஐந்தாவது கூலி வழங்குவது. இது மிகப்பெரிய பாக்கியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முகம்மது நபியோட உம்மத்தாக இருக்கிறதுக்கே நம்ம மிகப்பெரிய பாக்கியம் செஞ்சுருக்கணும். எத்தனையோ நபிமார்கள் கேட்டாங்களா, நாங்கள் முகம்மது நபியோட உம்மத்தாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம முஸ்லீமாக பிறந்தது மிகப்பெரிய பாக்கியம். இரண்டாவது நம்ம செஞ்ச மிகப்பெரிய பாக்கியம் கருணை முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட உம்மத்தாக இருக்கிறதான். ஒரு முறை ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்களாம், அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை வந்து காட்டு வழியாக வந்து போய்கிட்டு இருக்காங்களாம். அப்போ ஒரு மரம் இருக்கும். அந்த மரமாக ஒரு இடத்துல ஒருத்தர் என்ன சொன்னால் அதிகமான இபாகத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காராம் பக்கத்தில். இவங்க கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ நாளாக நீங்கள் இபாகத்தை செய்கிறீங்க? இவ்வளோ நாளாக இபாகத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு பசிச்சா சாப்பிட என்ன செய்வீங்கன்னா, இந்த மாதிரி நான் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி, சுபஹானல்லாஹ் இவ்வளோ நாள் நீங்கள் இபாகத்தை செஞ்சுருக்கீங்கன்னு சொன்னப்போ அந்த மனிதர் சொன்னாராம், இது என்ன அற்புதம், உங்களுக்கு பின்னுக்கு ஒரு நபிமார் வருவாங்க, அவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, 2 ரக்காயத்து நான் அதாவது தொழுகிறதும் 2 ரக்காயத்து ஃபர்லு தொழுகிறதும் நான் இவ்வளோ நாள் இபாதத் செஞ்சு ஒன்றுன்னு சொல்லி அந்த மனிதர் சொன்னாராம். இது ஒரு ஹதீஸில் கேட்டதான், இதுக்கு ஆதாரம் இதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒரு பயானில் நான் கேட்டதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். உடனே அந்த இடத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவா செய்தார், யா அல்லாஹ் என்னை நீ முகமது நபி உம்மத்தா ஆக்கக்கூடாதுன்னு. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்திற்கு உயர்த்தி விட்டான். மறுமை நாள் நெருங்கும் போது என்ன செய்வாங்க, அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்படுவார்கள். அப்படி இறக்கப்பட்ட அவங்க சொல்லுவாங்களாம், தொழுகை நடத்துகிறப்ப பின்னுக்க நின்று தான் அவங்க தொழுவாங்களாம். பைத்துல் முகத்தஸில் பஜர் நேரத்தில் அவங்க இறக்கப்படுவார்களாம். அப்போ சொல்லுவாங்களாம், நான் முகமது நபியை, நான் ஈசா நபியாக இருந்தாலும் நான் இப்போ வந்திருக்கிறது முகமது நபி உம்மத்தான உங்களோட தான், உங்களோட மார்க்கத்தையும் உங்களை இந்த முகமது நபி தான் பின்பற்றி சொன்னாங்களாம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரோட ஆசையை, நபியோட ஆசையை நிறைவேற்றினானா. அப்படி இருக்கிறப்ப நம்ம கேட்காமலே நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லீம் என்ற ஒரு பெரியும் நமக்கு முகமது நபி உம்மத்துங்கிற ஒரு பெருமையை அல்லாஹ் கொடுத்துருக்கான். இந்த சிறப்பை நம்ம என்ன செய்யக்கூடாது, இழக்கக்கூடாது. சின்ன சின்ன காரணத்துக்காண்டி சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, எனக்கு அல்சர் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்தந்த டயத்துக்கு நம்ம என்ன செய்யணும், சும்மா காலையில் போட வேண்டிய மாத்திரை சகர்லையும், அதுக்கப்புறம் நோன்பு திறந்து போட மாத்திரையும் போட்டோம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு வைத்தால் எனக்கு உயிருக்கே ஆபத்து, நோன்பு வைக்கல வச்சா நான் எனக்கு இதாக இருங்கிற பட்சத்தில் தான் நான் நோன்பு விடணும் தவிர சின்ன சின்ன காரணங்களுக்காக என்ன செய்யக்கூடாது, நோன்பு விடக்கூடாது. நோன்பு அவ்வளோ பெரிய சிறந்த ஒரு அருள் கொடையாக இருக்குது. இந்த 5 அருள் கொடை நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து இழந்துடக்கூடாது. நம்மளுக்கு டாக்டர்கிட்ட போய் முஸ்லீம் டாக்டர்கிட்ட இந்த மாதிரி நிலவரம் இருக்குது, நான் நோன்பு வைக்கலாமா அப்படின்னு என்ன செய்யணும் கேட்கணும். நம்ம முடிஞ்ச அளவு ஒரு நோன்பு வைத்து பார்க்கலாம், தப்பு இல்லை. நம்ம சுகரோ ப்ரெஷரோ என்ன இருந்தாலும் ஒரு நாள் நோன்பு வைத்து பார்க்கலாம். அந்த நோன்பு மூலம் நம்ம நோயை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிவர்த்தி செய்யலாம். சுகராக இருக்கட்டும், ப்ரெஷராக இருக்கட்டும், அல்சராக இருக்கட்டும், கல்லடைப்பாக இருக்கட்டும், எந்த நோயாக இருந்தாலும் என்ன செய்யலாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பு மூலம் நமக்கு என்ன செய்யலாம், அதை நமக்கு குணத்தை கூட கொடுக்கலாம். அதனால் நம்ம என்ன செய்யலாம், நோன்பை நிய்யத்து வைத்து ஒரு நோன்பு இரண்டு நோன்பு வைத்து பார்ப்போம். அதற்கு மேல் நம்ம வைக்க முடியலை என்றால் ஒரு ஏழைக்கு தினமும் என்ன செய்வோம், உணவு அளிப்போம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பை வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் இந்த 5 அருள் கொடையை பெறக்கூடிய பாக்கியத்தையும் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.